Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி நம்ம மிளகு பொங்கல் எவ்வாறு செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகு பொங்கலுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசி ஒரு டம்ளர் 1/4 கிலோ இருக்கும். அதுக்கு இதில் பாதி ஒரு 150 கிராம் சிறுபருப்பு எடுத்துக்கலாம். சிறுபருப்பு ரெண்டையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ணி அலம்பிக்கலாம். அலம்பி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி முந்திரி போட்டு நல்லா சிவக்க வறுக்கலாம். முந்திரி நல்லா சிவக்க வறுந்த பிறகு அந்த முந்திரியோடவே அலம்பி வச்சுருக்கிற அரிசியை தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி இந்த முந்திரியோடு சேர்த்து சிறுபருப்போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த நெய்யிலே வதக்கிக்கலாம். அதன் பிறகு அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம மிளகு தட்டி போட்டதுனால பொங்கல் வந்து கொஞ்சம் கலர் ஷேட் ஆகும். அப்போது அதனால் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ந்துட்டோமா பொங்கல் நல்லாயிருக்கும். அதன் பிறகு ஒரு அழாக்கு அரிசிக்கு 3 அழாக்கு தண்ணின்ற விதத்தில் வச்சுருக்கேன். இப்போ நான் 1.5 டம்ளருக்கு 4.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் அரிசி பருப்புக்கு 4.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு 2 விசில் வந்த பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 விசில் வந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணணுமா சுவையான மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணுமா அடியில் நல்லா குழஞ்சிருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கறிவேப்பிலை போட்டு தாளித்து மேலே கொட்டிக்கலாம். சுவையான மிளகு பொங்கல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.